சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச ஸ்தோத்திரத்துல எட்டாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சித்தார்த்த ஸ்ரீராம ராம ராமேத்தி மூணு தடவை சொல்லுப்பா.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வராணே.
ம் சரி, வெரி குட். அக்ஷரா, நான் ஏழாவது ஸ்லோகம் ஏற்கனவே நம்ம பார்த்தது, அதை நான் படிக்கிறேன், நீ பொருள் சொல்றியா?
ம்.
அவநீத நயாகமனீய கரம் ரஜனீகர சாரு முகாம்புருஹம் ரஜனீச்சர ராஜ தமோ மிகிரம் மகனீய மகம் ரகுராமமயே. இதுக்கு என்னம்மா அர்த்தம், ஞாபகம் இருக்கா?
ஆ, சீதை வந்து ராமர் கையை பிடிச்சுட்டு இருக்காங்க.
ம் அழகான கைய. ஆ
அழகான கையை பிடிச்சுட்டு இருக்காங்க.
அப்புறம்
ஆம், ராமரோட முகம் வந்து அந்த சந்திரனோட ஒ- அந்த ஒளி ஒளி சந்திரன் மாதிரி ஒளி வீசுது.
ஒளி ஒளி வீசுது, சந்திரன் மாதிரி ஒளி வீசுது. அப்புறம் Very good.
அதுக்கப்புறம் தாமரை மாதிரி ம- மலர்ந்திருக்கு.
ஆமா
அதுக்கப்புறம் ராமர் வந்தோடனே அஹ், ம், அதர்மம் வந்து தர் எல்லாமே தர்மம் ஆயிடும்.
ம் ஆமா, அதர்மத்தெல்லாம் அவர் அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுவாரு. எப்படி? ரஜனீச்சர ராஜ தமோமிகிரம். எது மாதிரி?
அஹ்,
நிலா வந்தோடனே என்ன ஆகுது?
அஹ், ந- ம், நிலம் வந்தோடனே சூரியன் போயிடும்.
சூரியன் போயிடுதா? இல்ல, நிலா வந்தோடனே இருட்டெல்லாம் விலகுது இல்ல, அந்த மாதிரி அதர்மம்லாம் விலகி தர்மம் நிலை பெற்று இருக்கு.
ஆமா.
அப்படி மகனீய மகம் ரகுராமமயே. அப்படி ரகுராம்னா யார சொல்றாங்க?
ஆமா, இல்ல சூரியனா.
அஹ், சூரியன்.
ஆஹா, சூரியன் எல்லாம் சொல்ல, ரகுகுலத்தில் தோன்றிய ராமனே ரகுராம் அப்படின்னா ராமரத்தம் குறிக்குது. சரியா?
ம்
சரி, இப்போ நம்ம எட்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். சுமுகம் சுகிருதம் சுலபம் சுகதம் ஸ்வனுஜம் ச சுகாய மமோகச்சரம் அபகாய ரகுத்வய மன்யமஹம் நகதஞ்ச நகஞ்ச நஜாதுபஜே. இது இதுதான் ஸ்லோகம். இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சுமுகம் அப்படின்னா சு அப்படிங்கிற அடை சேர்த்தாலே ரொம்ப மங்களகரமான, தெய்வீகமான, ரொம்ப நல்ல அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்ப சுப்பிரபாதம், பிரபாதம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிரபா ஒளி, சுப்பிரபாதம் காலங்காத்தால ரொம்ப இனிய காலை அப்படின்னு சொல்றோம்ல, ரொம்ப மங்களகரமான காலை அப்படிங்கிறதுனால சுப்பிரபாதம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க சுமுகம், சுகிருதம், சுலபம், சுகதம், இது எல்லாத்துலயும் வர்ற சு சுங்கிற அடை எல்லாமே மங்களகரத்தையும் தெய்வீகத்தன்மையையும் குறிக்குது. சரியா?
ம்.
ஆஹ் ஏன்டா சண்டை பிடிச்சுக்கிறீங்க, சுமூகமா போங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அந்த இடத்துல?
நல்லா நல்லா ஆகுங்க.
ஆஹ் நல்லா ஆகுங்க.
ஒரு ஒரு சுமூகமா ஒரு பீஸ்.
ஆஹ் அதான் பீஸ். அதாவது ரெண்டு பேரும் சிரிச்ச முகத்தோட, சுமூகம், முகம் அப்படின்னா முகம், சரியா?
ம்.
சுமூகம், சுமூகமா போறது அப்படின்னா ரெண்டு பேருமே நட்போடையே இருக்கலாம், சண்டை பிடிச்சுக்க வேணாம்.
ரொம்ப சண்டை போடாம பீஸ் மலர்ந்திருக்கும்.
அப்ப முகம் எப்படி இருக்கும்? ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கும் போது முகம் எப்படி?
நல்லா இருக்கும்.
ஆஹ் நல்லா இருக்கும். அதுதான் சுமுகம். சுமுகம்னா ராமருடைய முகம் எப்படி இருக்குமா?
மலர்ந்து
மலர்ந்து அழகா மங்கள பார்த்தாலே பார்த்துட்டே இருக்கலாம்.
நல்லா இழிச்சுன்னு இருக்கும். அஹ் ச-
என்னது
நல்லா சிரிச்சுண்டு இழிச்ச வாய அப்படின்னு சொன்ன மாதிரி அது.
ஆஹ் இழிச்சுன்னு இழிச்சுன்னு சொல்லக்கூடாது, ஆஹ் சிரிச்ச முகமா இருக்கும், அதான் சுமுகம்.
ஆமா.
சரி, சுஹிருதம், ஹிருதயம் அப்படின்னா என்னது?
ஆ?
ஹிருதயம் தமிழ்ல இதயம்,
ஹிருதயம்.
ஹிருதயம் மலையாள மலையாள
ஹிருதயம் சம்ஸ்கிருதத்துல ஹிருதயம்,
மலையாளம் தான் ஹிருதயம்.
ஆ
சம்ஸ்கிருதத்திலயும் ஹிருதயம் தான். சரி,
ம்.
ஹிருதயம் அப்படின்னு ஒரு பாட்டுல வரும்.
ஆமா, அது வந்து இத அது இதயம்னு நம்ம தமிழ்ல சொல்றோம், சம்ஸ்கிருதத்துல ஹிருதயம்.
ம்.
அப்ப சுஹிருதயம் அப்படின்னா, சுஹிருதம் அப்படின்னா ரொம்ப கருணை கொண்ட ரொம்ப மங்களகரமான மனசு அப்படின்னு அர்த்தம் இல்ல, அங்க கருணையை குறிக்குது.
ம்.
சரியா? ரொம்ப காருண்யம் கொண்டவர். ராமர்கிட்ட போய் நம்ம ராமர்கிட்ட வேண்டினோம்னா நம்ம எல்லாம் நினைச்சதெல்லாம் நடக்கும், அவர் கருணைக்கு புரிஞ்சு வரம் கொடுப்பாரு, அதனால சுஹிருதம். அடுத்தது சுலபம். அவரை ரொம்ப பன்னெண்டு வருஷம் அல்லது இருபது வருஷம் தவம் இருக்கணும் அப்படின்னா தான் ராமரை பார்க்க முடியும், ராமர் நம்ம நமக்கு கை கூடும் அப்படின்லாம் கிடையாது. சுலபமா அவரை பாத்திர முடியும் அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஈஸியா பார்த்தணும்.
ஈஸி, ஈஸின்னு அர்த்தம்.
ஈஸியா.
சுலபம். சுகதம், சுகதம்னா நமக்கு ரொம்ப சௌக்கியத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். ஸ்வனுஜம், அனுஜ அனுஜன் அப்படின்னாலே ஆஹ் தம்பின்னு அர்த்தம், அதாவது அடுத்து பிறந்தவன் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ராமானுஜன் அப்படின்னு வருது இல்ல, ராமானுஜர் இருக்காரு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரிய மகான், ஆஹ் இது துவைத்தா, விசிஷ்டா துவைதத்தை சொன்னவர் அவரு.
ம். ம்.
சரியா? அந்த ஆஹ் அந்த ராமானுஜன், அந்த ராமானுஜன் அப்படிங்கிற பேரே அனுஜன் அப்படின்னா அப்புறம் பிறந்தவர். ராமனுக்கு அடுத்து பிறந்தவர் யாரு?
லக்ஷ்மணா.
லக்ஷ்மணன்.
ஆஹ் லக்ஷ்மணன். ஆக்சுவலா ராமருக்கு அடுத்தது பரதன். ஆர்டர் படி பார்த்தா ராமனுக்கு அப்புறம் பரதன், பரதனுக்கு அப்புறம் லக்ஷ்மணன், லக்ஷ்மணனுக்கு அப்புறம் சத்ருகுணன்.
ம்.
ராம பரத லக்ஷ்மண சத்ருகுணன், இதுதான் வந்து பிறந்த வரிசை.
ம்.
ஆனா ராமனுடைய தம்பின்னு சிறப்பிச்சு சொல்றது லக்ஷ்மணனை சொல்லுவாங்க பொதுவா.
ஏன்
ம்.
உம் ஏன்னா கூடவே காட்டுக்கு லக்ஷ்மணன் தானே வந்தான், எல்லா விஷயமும் பண்ணி காப்பாத்தினா ராமருக்கு உறுதுணையா இருந்தான். பரதனும் நாட்டாக்கு பார்த்துட்டான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க ராமானுஜன்னு சொன்னா அங்க சிறப்பா லக்ஷ்மணனை தான் குறிக்கும். அதனாலதான் ஆதிசேஷ அவதாரமா சொல்லுவாங்க ராமானுஜனை. சரியா? இங்க ஆஹ் ஸ்வனுஜம் ச, இங்க ச அப்படிங்கிற சொல் வந்து நம்ம அதுவும் அடுத்தது அண்டுன்னு சொல்றோம்ல, அதையும் சேர்த்துக்கணும், கன்ஜங்ஷன் மாதிரி, அது அதுக்கப்புறம் அது அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி ஸ்வனுஜம் ச சுகாய மமோக சரம். அவர் வந்து எப்படி சரம்னா அம்பு தொடுக்கிறது. அவர் எப்படி வில்லாளி, நம்ம ஏற்கனவே ரொம்ப பிரமாதமா வில்லா பிரமாதமான வில்லா வில்லாளி அப்படின்னு பார்த்தோம்ல. அமோகமா, ரொம்ப அமோகமா இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. அமோக சரம் அப்படின்னா அவர் வில்லு அம்பு தொடுக்கிறது வந்து அவர் ரொம்ப பிரமாதமா தொடுப்பாரு அப்படின்னு. எப்படின்னா ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அப்படின்னு சொல்லுவாங்க ராமருக்கு. ஒரு சொல் ஒரு தடவை சொன்னாச்சுன்னா அந்த சொன்ன சொல்லு காப்பாத்திடுவாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை அப்படி திருப்பி அவர் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அவரும் யார்கிட்டையும் சொல்ல வேண்டியதில்லை, அவருக்கும் யாரும் இன்னொரு தடவை சொல்ல வேண்டியதில்லை. ஒரு தடவை சொன்னாலே எல்லாம் நடந்துடும். சரியா? ஒரு சொல் ஒரு வில், ஒரு தடவை பானம் அவர் அவர் வில்லுல இருந்து புறப்பட்டுடுச்சுன்னா அதனுடைய இலக்கு என்னவோ அதை அடிக்காம வரவே வராது.
ஆனா இவன் இதுல இருக்கும்போது ஹனுமானோட ஹனுமான் வந்து இவன் அவன் பேர் என்ன, வானர் வானர் குலத்துக்கு போகும்போது மாலை போட்டுண்டு ஆ வாலி வாலி சுக்ரீவனை வாலிய வந்து கொல்ல போகும்போது ஃபர்ஸ்ட் தடவை முடியல, செகண்ட் தடவை
ம் யாரு? ஓ, வாலி சுக்ரீவனா? ஆ, அது முடியலன்னா அவர் அம்பு தொடுக்கும், அது வந்து அவர் வில்லுல இருந்து அம்பு பாஞ்சிருக்காது, புறப்பட்டு இருக்காது.
ம் யாருன்னு தெரியல. ஆ, ஆமா.
அது யாருன்னு தெரியலன்னு சும்மா அவனுக்காக சொல்லுவாரு.
ம்
அது அதுவுமே அதுக்கு பின்னாடி ஒரு உள்ளர்த்தம்லாம் இருக்கு.
ம்
ஆனா இவர் வந்து இப்ப மாலையை நீ அப்புறமா மாலையை போட்டு அதுக்கப்புறமா வித்தியாசம் பார்ப்பாங்கல்ல, அது ஒரு தடவை அம்பு போயிடுச்சுன்னா அது அவ்வளவுதான், அது இலக்க கண்டிப்பா அதை தொலைச்சே தீரும்.
ம் ம்
அதனால ஒரு வில் ஒரு இல், இல்லுன்னா இல்லத்தை குறிக்குது. இல்லத்தரசி ஒரு ஒரு மனைவி தான், சீதை மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ம்
சரியா?
ம்
அதனால ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அப்படிம்பாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி அமோக சரம் அப்படின்னா ரொம்ப பிரமாதமான வில்லாளி. சரம் தொடுப்பது, சரம்னா அம்பு, அம்பு தொடுப்பதுல பெரிய பிரமாதமான வில்லாளி அப்படின்னு அர்த்தம். அபகாய ரகுத்வக மன்யமகம் அப்படின்னா ரகுகுலத்தில், இங்க அதுவும் ரகுத்வக எப்படி ரகுரா மமையே அப்படின்னு போன பாட்டுல பார்த்தோம்ல, அந்த மாதிரி ரகுத்வக மன்யமகம், மன்யமகம்னா அதுவும் போ மகனீய மகம் அப்படின்னு போன பாட்டுல பார்த்தோம்ல, அதேதான் ரொம்ப பேராற்றல் கொண்டவன் அப்படிங்கிற பொருள்.
ம் ம்
இப்படிப்பட்ட ஒன்ன நக தஞ்சன கஞ்சன ஜாது பஜே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கஞ்சன அப்படின்னா ரொம்ப நான் உன்னைய தவிர்த்து வேற யாரையும் தொழ மாட்டேன், உன்னையவே உன்னையவே நான் சரண் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. வேற யாரையும் நத்த கண் ந அப்படின்ற இது சேர்த்தாலே நோ அப்படின்னு அர்த்தம். நெகட்டிவ் நெகட்டிவ் ப்ரிஃபிக்ஸ் ந அப்படின்னு சேர்த்தாலே.
ந நோ
சரியா? ந ந க தஞ்சன கஞ்சன அப்படின்னா நான் வேற யாரையும் உன்னைய விட்டுட்டு நான் வேற யாரையும் தொழ மாட்டேன், நீயே தான் எனக்கு அடைக்கலம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இல்லையே, ராமரும் வேற எல்லாம் கடவுளும்
எல்லா கடவுளையும் தொழலாமா, இவரு ராமர் மேல இருக்கக்கூடிய அபரிமிதமான ஒரு பக்தியில அப்படி சொல்றாரு.
ஓ
சரியா? நான் க தஞ்சன கஞ்சன ஜாது பஜே அப்படின்னா நான் உன்னையே பஜனை செய்வேன், உன்னையே வணங்குவேன் அப்படின்னு பொருள். சரியா? இப்ப நான் இப்ப ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? சுமுகம்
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 சுகிருதம்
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 சுலபம்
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 சுகதம்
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 ஸ்வனுஜம் ச
அஞ்சம் ச
ஸ்வனுஜம் ச
சுகாய மமோக
சுகாய மமோக
சுகாய மமோக சரம்
சரம் அபகாய
சரம் அபகாய
அபகாய ரகுத்வஹ
ரகுத்வஹ மன்யமஹம்
ரகுத்பவ நன்யமஹம்
மன்யமஹம்
நத நகதஞ்சன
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 கஞ்சன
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 ஜாதுபஜே.
யாதுபஜே.
ஜாதுபஜே.
ஆ, இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.